தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. ரோமர் ஐந்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம். மேலும் மீறுதல் பெருகும்படிக்கு நியாயப்பிரமாணம் வந்தது, அப்படி இருந்தும் பாவம் பெருகின இடத்தில் கிருபை அதிகமாய் பெருகிற்று. அப்போது எவ்வளோக்கெவ்வளோ பாவம் பெருகுச்சோ அவ்வளோக்கெவ்வளோ கிருபை பெருகுச்சுன்னு சொல்லும்போது சில பேர் கேட்கலாம், அப்போ என் கிருபையை எதிர்காலத்தில் பெருக்கணும்னா பாவம் செய்யணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. வேதம் குறிப்பாய் சொல்லுது, முற்காலத்தில் அறியாமையினாலே நீங்கள் பாவம் செய்திருந்தால், பாவம் பெருகினால் அதை மீட்டெடுக்கும்படியாக கிருபை பெருகிற்று இயேசு கிறிஸ்துவின் மூலமாக. அதனால் உங்கள் நர நரகத்திலிருந்து மீட்டெடுத்து பரலோகத்துக்கு ஏதுவாய் கொண்டு செல்லுது. இதுக்கு மேலே நான் வந்து ஒரு பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுட்டேன், கிருபை பெற்றுட்டேன், இதுக்கு மேலே என் வாழ்க்கையில் கிருபை பெருக்கணும்னா என்ன பண்ணணும்னா, ஆண்டவர் சொல்கிற காரியம் இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுது, அநேகருடைய ஸ்தோத்திரத்தினாலே பெருகும்படிக்கு இவைகளை உங்கள் நிமித்தம் உண்டாயிருக்கிறது. ஸோ அதனால் புரிஞ்சுக்குங்க, உங்கள் கிருபையை நீங்கள் ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் பெருக செய்யணும்னா பாவம் செய்யக்கூடாது, ஸ்தோத்திரத்தினாலே கிருபை பெருகும். இந்த ரெண்டு வசனத்தை குறித்து வச்சுங்க. இது வாழ்க்கையில் நிச்சயமாய் ஆண்டவர் உங்களோட பேசி வழி நடத்துவதற்கு போதுமானதாக இருக்கும். அவர் கிருபை இருக்கிற இடத்துல உங்களை எல்லா விதத்திலையும் உயர்த்தி வைக்கிற தேவனாக இருக்கிறார். கிருபையை மிஸ் பண்ணாதீங்க, தவற விடாதீங்க. தேவன் ஆசீர்வதிப்பாராக.